Hello friends, welcome to my channel Vidhya Views. நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க, ஆனால் எந்த மாதிரியான டயட் ஃபாலோ பண்ணுன்ற கன்ஃபியூஷனில் இருக்கீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு தான். நம்ம சேனலில் வெயிட் லாஸ் பற்றி ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கான மெனு பார்க்க போகிறோம். இந்த மெனுவை diabetics அண்ட் வெயிட் லாஸில் இருக்க ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான வீட்டில் இருக்க மெனு தாங்க. நம்ம பிளேட்டில் ஒரு ஒரு வேளைக்கும் நாம் சாப்பிட்ற ஃபுட்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் carbo and twenty five percent proteins இருக்கணும். மார்னிங் தூங்கி எழுந்திரிச்ச உடனே ஒரு மூணு கப் தண்ணியை இந்த மாதிரி பாத்திரத்தில் நான் கொதிக்க வச்சு இது கூடவே அரை ஸ்பூன் பட்டைத்தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ரெண்டு துண்டு இஞ்சியும் தட்டி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சு இறக்கிடுங்க. கொஞ்சமாக லெமன் பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் போல் ஊற வச்ச சியா சீட்ஸோ இல்லை சப்ஜா சீட்ஸோ ஆட் பண்ணிக்கோங்க. கொதிக்க வச்சுருந்த தண்ணியை வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், ரெஃப்ரெஷிங் மார்னிங் ட்ரிங்க் ரெடி. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி வச்சு ஒரு இட்லி ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு நாலு கப் போல் மாப்பிள்ளை சம்பா அரிசி, ஒரு கப் போல் உளுந்து, வெள்ளை உளுந்து தான், ஒரு கைப்பிடி அளவு வெந்தயத்தை ஃபுல் நைட் போல் ஊற வச்சு நல்லா தண்ணியில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வாட்டி வாஷ் பண்ணி இந்த மாதிரி கிரைண்டர்லேயோ மிக்சிலேயோ ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போல் இந்த மாதிரி ஆட்டி எடுத்திங்கன்னா மாவு ரெடி ஆகிடும். அரைச்செடுத்த மாவோட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் போல் வெளியே வச்சாவே அடிக்கிற வெயிலில் நல்லா புளிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக மாவு புளிச்சு வந்துடுச்சு. இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லியோ தோசையோ நம்ம போட்டுக்க வேண்டியது தான். வழக்கமாக இட்லி செய்கிற மாதிரி தான் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் போல் இட்லி சட்டியில் ஊற்றி வச்சாவே சூப்பரான சாஃப்டான இட்லி ரெடி ஆகிடும். பார்த்தீங்களா எப்படி சாஃப்டாக இருக்குது இட்லின்னு. ஸோ இன்றைக்கான பிரேக்ஃபாஸ்ட் மெனு ரெண்டே ரெண்டு மாப்பிள்ளை சம்பா இட்லி, ஒரு கப் நிறைய வெங்காயம் தக்காளி வச்ச சட்னி, ப்ரோட்டீன்ஸ்க்கு ரெண்டு பாதாம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பசிக்குதுன்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு இட்லியோ அது கூடவே ஒரு கேரட்டை கட் பண்ணி பச்சையாக சாப்பிட்டுடுங்க. மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு அடிக்கிற வெயிலில் ஒரு சூப்பரான ஜூஸ் ரெடி பண்ணேன். அதுக்கு ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கிட்டேன். ரெண்டுலேருந்து மூணு நெல்லிக்காயை தோல் சீவி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு கேரட், ஒரு துண்டு இஞ்சி, அரை பீட்ரூட்டையும் கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வடிகட்டிக்கோங்க.
அவ்வளோதான், சூப்பரான ரெஃப்ரெஷிங் ஆம்லா, பீட்ரூட், கேரட், புதினா எல்லாம் சேர்த்த ஜூஸ் ரெடி. லஞ்சுக்கு கைக்குத்தல் ப்ரௌன் ரைஸ் ஃபுல் நைட் போல் ஊற வச்சு வழக்கமாக சாதம் வடிக்கிற மாதிரி வடித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப நாள் கழித்து புளிக்குழம்பு சாப்பிடணும் போல் இருந்தது. அதனால் வெந்தயம், சின்ன வெங்காயம், பூண்டெல்லாம் போட்டு புளிக்குழம்பு, ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரு கால் கப் அளவில் தயிர், தொட்டுக்கைக்கு காரக்குழம்பு புளிக்குழம்புனாவே எனக்கு எதாவது கருக்கு முறுக்குன்னு தேவைப்படும். அதனால் சும்மா ஒரே ஒரு பீஸ் பக்கோடா எடுத்துக்கிட்டேன். முட்டை சாப்பிட பிடிக்கலை. ஈவினிங் அரை கப் காஃபி இல்லைனா டீ சுகர் இல்லாமல் எடுத்துக்கோங்க. கூடவே பசிக்குதுன்னா ஒரு கப் அளவில் சுண்டலோ இல்லை ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் உப்பு கடலை எடுத்துக்கலாம். டின்னருக்கு மாப்பிள்ளை சம்பா மாவு அரைச்சோம் இல்லையா, அதை வச்சு ஒரே ஒரு தோசையும் கொஞ்சமாக சாம்பாரும் சாப்பிட்டுக்கோங்க. டின்னர் சாப்பிட்டு ஒரு மணி நேரம் கழித்து ஊற வச்ச சியா சீட்ஸ் இந்த மாதிரி தண்ணியில் கலந்து குடிச்சுக்கோங்க. வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், பெருசாக பசிக்காது. ஸோ இன்றைக்கான மெனு முடிஞ்சிடுச்சு. என்னோடய மற்ற வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்கும். நீங்கள் எனக்காக பண்ணணும்னா like, comment, share and subscribe பண்ணி என்னோடய Facebook and Instagram page Vidya வியூஸையும் follow பண்ணுங்கள். Thank you friends.